இல்லை, காப்பர்.
காப்பர் மட்டும் தானா? எவ்வளோண்ணா கட்டிங்க?
நூற்றி பத்து ரூபா.
அண்ணா கட்டிங் இருக்கா? எது எது எதுலண்ணா இருக்குது? எம்சியில் இருக்கா?
எம்சி கனிபி இருக்குது, கனிபி இருக்குது, ஓட்கா இருக்குது, ரம் இருக்குது.
ஹன்னி எம்சி அங்கே இருக்காண்ணா சரக்கு?
அங்கே எம்சி இருக்குது, கனிபி தான்.
இந்த கடை நம்பர் இருந்தா
இது பதினெட்டு தொண்ணூத்தொம்பது.
பதினெட்டு தொண்ணூற்றி.
திருப்பூர் மாவட்டத்தில் கோடிக்கணக்கில் வருவாய் இழப்பு ஏற்படுத்திய டாஸ்மாக் மேலாளர் முப்பதுக்கும் மேற்பட்ட பார்கள் ஒப்பந்தம் பணம் செலுத்தாமல் செயல்படுகிறது. டெண்டர் வெளியிட்டும் சீல் உடைத்த பார் நடத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன்? தமிழகம் முழுவதும் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வரும் செய்தி டாஸ்மாக் ஊழல் குறித்தும் அமலாக்கத்துறையினர் சோதனையாகும். தமிழக அரசு மதுபான கடைகளில் குவார்ட்டருக்கு பத்து ரூபாய் அதிகப்படியாக வாங்கிய கணக்கில் சுமார் இதுநாள் வரை பல கோடிகள் ஊழல் நடந்துள்ளது. இதற்கு காரணமாக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி மற்றும் உறுதுணையாக இருந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிரடியாக சோதனை செய்து வந்தும் அமலாக்கத்துறை சோதனை பரபரப்பாக பேசப்பட்டு வரும் சூழ்நிலையில் டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் விசாகன் உட்பட அமைச்சர், அதிகாரிகள் என பல்வேறு இடத்தில் அதிரடியாக சோதனை செய்து வரும் அமலாக்கத்துறை அதிரடி நடவடிக்கைக்கு முட்டுக்கட்டையாக நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை விசாரணை செய்வதற்கு இடைக்கால தடை வழங்கியுள்ளது. முந்தைய வழக்கு நிலுவை காரணமாக மதுவிலக்கு மற்றும் கலால் துறை அமைச்சர் செந்தில் பாலாஜியை தமிழக அமைச்சரவை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு ஈரோடு முத்துசாமிக்கு மதுவிலக்கு மற்றும் கலால் துறை அமைச்சர் பொறுப்பு கூடுதல் வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு திருப்பங்கள் நிறைந்த டாஸ்மாக் ஊழலில் தமிழகம் முழுவதும் மட்டுமின்றி குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் முழுவதும் கடந்த நான்கு ஆண்டுகளில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட அரசு மதுபான கடைகள் ஒப்பந்த பணம் செலுத்தாமல் சட்டவிரோதமாக இயங்கி வருகிறது. இதனால் தமிழக அரசுக்கு கோடிக்கணக்கில் வருவாய் இழப்பு ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு நிர்ணயம் செய்த ஒப்பந்த பணம் கட்டாத மதுபான பார்களுக்கு புதிதாக ஒப்பந்தம் விட உத்தரவு வந்தும் இன்றும் அந்த மதுபான பார்கள் தைரியமாக செயல்படுகிறது. மீண்டும் அதே நபர்கள் அரசு மதுபான கடை ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல் ஒப்பந்த பணத்தை செலுத்தாமல் சட்டவிரோதமாக நடத்த துணிந்து விட்டார்கள். காரணம், மாதா மாதம் வரும் மாமூல் காரணத்தால் அதிகாரிகளால் தைரியமாக செயல்பட முடியவில்லை. தமிழக அரசுக்கு வருவாய் இழப்பு கோடிக்கணக்கில் ஏற்பட்டு வருவது ஒரு புறமிருக்க, சட்டவிரோதமாக இயங்கும் மதுபான கடைகளில் விற்கப்படும் மதுபானங்கள் போலியானதா என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள்.